நம்பர்ல வந்திருக்கேன்.
Hello, good afternoon doctor Ramanathan Archchuna.
வாட்ஸ்அப்பில் அவருக்கு நம்பரை போட்டு உங்களுக்கு போட்டிருக்கேன். அண்ணா இவர் இப்படி இப்படி தானே சொல்லி.
நான் இந்த விஷயத்தை திருப்பியும் ஒரு
ஆமாண்ணா.
இப்படித்தான் நாங்கள் முதுகுல குத்துற நாங்கள்ன்றது உங்களுக்கு விஷயம் விளங்கும்.
சொல்லுங்கண்ணா.
நான் எதுக்கும் அதை அந்த முதுகுல குத்துறதுன்ற லெவல் எப்படின்றதை நான் உங்களுக்கு காட்டுவோம்ன்றதுக்கான தான் இந்த வீடியோ எடுக்கிறேன்.
சொல்லுங்கண்ணா.
நான் லைவுக்கு வரக்கூடாதுன்னு நினச்சேன். பட் சில விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லத்தானே வேணும். இந்த அதாவது வந்து பொதுமக்கள் பாவம் என்று சொல்லி நாங்கள் எடுக்கிற விஷயங்கள் இந்த சில நேரங்களில் வந்து நாங்கள் பொதுமக்களுக்காண்டி சில நேரத்தில் நாங்கள் எங்களை இழக்கிறோமோன்ற ஒரு கவலை உண்டு. எனக்கு சொல்லக்கூடாதோ இதை போடக்கூடாதோ இல்லையோன்னு தெரியலை. எதுக்கும் அந்த ஐபிசி தமிழ் பாஸ்கரனோட, அதாவது வந்து எங்களுடைய தலைவருடைய காசை கொண்டு வந்து ரீச்சா அது போன்ற இதில் கட்டி செய்கின்றவர். அதே மாதிரி இன்னொரு குணா என்கிறவர் வந்து, அதாவது வந்து கருடனோ கருடா என்று சொல்லி ஒரு இது அவர்களுடைய ஒரு குழுமமான ஆட்கள். அவர்கள் இன்றைக்கு என்ன திட்டமிட்ட ரீதியில் என்ன மாதிரி செய்திருக்கிறார்கள்னு சொன்னால், இன்றைக்கு வந்து காகில் ஸ்கொயரில் ஒரு பட வெளியீட்டு விழா ஒன்றுக்கு உங்களை ஒரு தனிப்பட்ட ரீதியில் அழைத்து எங்களுக்கு அது சம்பந்தமான கருத்துக்களை சொல்லுங்கன்னு சொல்லும்போது நான் சொன்னேன், ஓகே பரவாயில்ல வாரேன் நான், நோ ப்ராப்ளம்னு சொல்லிவிட நான் 5 o'clock இருந்ததுக்கு 4 o'clock போனோம். இது வந்து திட்டமிட்ட ஐபிசி சாந்தன், ஐபிசி பாஸ்கரன், மற்றது அவர் வந்து குணாவோ குணா அவர், மற்றது உஷாந்தன் ஆக்கள் தனிப்பட்ட ரீதியான ஒரு திட்டமிட்ட செயல். அதை நான் உங்களுக்கு நேரவே காட்டுறேன். எனக்கு சில நேரங்களில் நான் பொதுமக்களுக்காண்டி நான் என்னுடைய வழிகளையும் பொறுத்து கொண்டு என்னுடைய அதாவது என்னுடைய குணம் என்னென்றால், அதாவது பொதுமக்களுக்கு ஏதாவது பாதிப்பு நடக்கக்குள்ள நான் இல்லை பரவாயில்ல, இந்த என்ன நான் கொஞ்சம் தாழ்ந்து போனோம். இப்போ சில பேர் சொல்லிச்சுன்னா ஐபிசிக்கு பாஸ்கரனோட உங்களுக்கு என்ன ஒரு இது இருக்குது, டீல் இருக்கா, காசு இருக்கான்னு சொல்லி அதுக்குரிய நடந்த விஷயத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். இவ பிளான் பண்ணி என்னை கூப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு கொண்டே ஒரு கரையில் இருத்தி வச்சு நான் அந்த விளக்கேற்றி எழும்பி வெளியில் வந்துட்டேன். அது சம்மந்தமான வீடியோக்கள் யாராவது யூடியூப் சர்ச்சு போடுவாங்களே நடந்தேன்னு சொல்லி அவ்வளோ பொதுமக்களுக்கு முன்னால் அவமானப்படுத்த முடிவை பிளான் பண்ணி கூட்டி கொண்டு போய் அந்த ஒரு நிகழ்வில் வந்து ஒரு மூலையில் கொண்டு இருத்தி விடுற மாதிரி பிளான் பண்ணி ரைட், அது நான் வெளியால் வந்துட்டேன். எனக்கு மானம் இருக்குதானே, நான் வந்து இப்படி மானங்கெட்ட ஹாஸ்டலில் தானே யாரோ உழைச்ச காசுகளை யாரோ சேர்த்த காசுகளை கொண்டு போய் லிபரான் ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டு ஓடி வந்து திருப்பி இப்படி வந்து அப்படி செய்கிறார்கள் இல்லை தானே. நாங்கள் கொஞ்சம் வித்தியாசம். ரைட், அதுக்குரிய வாய்ஸ் ரெக்கார்டிங் எவிடன்ஸை நான் உங்களுக்கு காட்டுறேன். இவை தான் என்னை கூப்பிட்டு எப்படி திட்டமிட்ட ரீதியில் பிளான் பண்ணி இதுவும் இனி யாராவது வெளிநாட்டில் இருந்து கொண்டு ஐபிசி பாஸ்கரன் நெல்லம், குணா நெல்லம், உசாந்தன் நெல்லம், அவை நீங்கள் ஒருக்கா மன்னிச்சு ஒருக்கா விட்டுடுங்கன்னு சொல்லி யாராவது வெளிநாட்டுக்கு கேட்டுங்கன்னா வெளிநாடு இருக்கிற சேனமே உங்களுக்கு சிறப்பால் அடிக்கும். அதுக்குரிய இதில் அதாவது கூப்பிட்டு நான் அவமானப்படுத்தினால அந்த விளக்கேற்றி கொண்டு கேட்க நான் வெளியால் வந்துட்டேன் அந்த ப்ரோக்ராமில். ரைட், அதுக்குரிய ரெக்கார்டிங்கில் பார்ப்போம். Okay, thank you.
சொல்லு, என்ன பிரச்சனை? நீ அடிச்சிருந்தானே நான் பேசுறேன், அடிச்சிருந்தா நான் பேசுறேன், நீ. ஹலோ உஷாந்தன்.
அண்ணா வணக்கம். பிஸியோ அண்ணா?
இல்லடா, ஒரு விஷயம் இல்லை உன்னோட காய்க்கிறோம். சொல்லு, என்ன பிரச்சனை? நீ அடிச்சிருந்தானே நான் பேசுறேன், அடிச்சிருந்தா நான் பேசுறேன், நீ எனக்கு அடிச்சிருக்க, நீ எனக்கு.
ஓ அண்ணா, 3 தரம் அடிச்சீங்கன்னா சொரி அண்ணா. நான் வந்து போன சார்ஜர் விட்டு குளிக்க போயிட்டேன். சொரி அண்ணா, வெரி சாரி.
ஆ ரைட், பிரச்சனை இல்லை, சொல்லுடா. உண்ட அந்த ஷேர் பண்ணி விட்டேன் உண்ட போஸ்ட்டை.
எனக்கு வந்து இவர் வந்து ஓ அது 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 இல்லை விஷயம்னா, நான் பிரான்ஸ்ல இருந்து குணான் வந்துக்கிறார்.
எங்க இருந்து?
பிரான்ஸ்ல இருந்து
ஓ, யார் அது?
குணான்னு சொல்லி அவர் அந்த படங்கள், தாயகம் சார்ந்த படங்கள் வந்து கொஞ்சம் செய்து கொண்டிருக்கிறவர்.
சரி.
அவருடைய நிகழ்ச்சி என்னன்னா முதலாம் தேதி இருக்குது யாழ்ப்பாணம் காகில்ஸ்ல. அவர் உங்களை தனிப்பட்ட முறையில உங்களை வந்து அழைச்சு உங்களை வந்து கூப்பிட்டு அந்த இடத்துல கூப்பிடணும்ன்றது அவர் விருப்பம்.
ஆ ரைட். எங்க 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 இருக்கு அதுக்கு நிகழ்ச்சி?
காகில்ஸ் ஸ்கொயர் நாங்க KFCக்கு மேல தியேட்டர் இருக்கு.
ஆ ஆ ஓ ஓ ஓ ஓ சரி. என்ன செய்யணும் நான்?
உங்களுக்கு அவர்கிட்ட நம்பர் அனுப்பியிருக்கேன்னா அவருக்கு உங்களோட நம்பர் அனுப்பியிருக்கேன்.
ஆ
அவர் வந்து உங்களுக்கு 3-4 தடவை அடிச்சவர் நினைக்கிறேன். பின்னேரம் ஒரு 5-6 மணிக்குள்ள அடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன்.
நான் அந்த புது நம்பரை தான் ஆன்சர் பண்றேன். இப்ப பொம்பளை காய்ச்சி ரெக்கார்ட் பண்ற அளவு அதால.
இல்ல இல்ல நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணி இல்ல இல்ல நான் உங்களுக்கு மெசேஜ் அனுப்பி போட்டு அதுக்குள்ள ஆடியோ போட்டிருக்கேன் பாருங்க. இந்த நம்பர்ல வந்திருக்கும்.
சரி, வாட்ஸ்அப்லயா போட்டிருக்காய்?
இப்போ வாட்ஸ்அப்ல அவர் நம்பரையும் போட்டு உங்களுக்கு போட்டிருக்கேன். அண்ணா இவர் இப்படி இப்படித்தானே வேணும்னு சொல்லி நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கிறேன்.
ஆ ரைட்.
அப்படி நான் உங்களோட சேஃப் ஜோன்லாம் நான் உங்களை வச்சுக்கணும்னு நான் யோசிக்கிறேன். நான்
ஓ, இது எனக்கு என்ன ஒரு டவுட். ஒரு உங்க பேர் என்ன? உஷாந்தன் இல்ல
உஷாந்தனோ
ஒரு அப்ப அது அவர்கிட்ட பேர் என்னடா? அவன் என்ன அந்த இன்டர்வியூ எடுத்தானேடா ஃபர்ஸ்ட் டைம் அச்சோரா.
அவன் சாரங்கன் சாரங்கன் சாரங்கன்
நான் மாறி உனக்கு அடிச்சு விட்டேன் பிடிச்சு. நான் அவன் பேர் உஷாந்தன் இல்லை நினைச்சு கொண்டிருக்கேன் நான்.
பாத்துக்கோங்க. நீங்க எனக்கு ஒரு தடவை அடிக்கலைன்னா 3-4 தடவை அடிச்சு போட்டீங்க எனக்கு.
அப்பட்ட அது நீ இதுக்குள்ள அந்த காய்ச்சலை ரெக்கார்ட் பண்ணிக்க போடேன்னா நான் அவன் சாரங்கனைத்தான்.
நேத்து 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 அந்த
அதே அந்த கேம்பஸ்ல படிக்கிறபடி என்று சொல்ல லெக்சரா இருக்கான் பேராவில.
பேராதனியா அவன் சாரங்கன்
உனக்கும் ஐபிசிக்கும் சம்மந்தம் இல்லையே. நீ ப்ரோக்ராம் செய்யற நீ ஐபிசியில.
ஒரு சக்கரவே நாங்களும் நான் தான் முதல்ல லைவ் காய்ச்சா நீங்க அப்புறம் அவன் ப்ரோக்ராமுக்கு போனீங்க.
அடே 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 ஆ ரைட் ரைட். நானே உன்னோட கதைச்சு போட்டு நீ அங்க வாண்ட, நான் போய் அங்க அவன் என்னோட கதைக்க அவன் எனக்கு பேரையும் சொல்லல வாங்க ஒன்னாண்ட நான் அடே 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 அடே. சரி பரவாயில்லையா,
அது ஒன்று. மற்றதுன்னா பர்சனலா 2-3 விஷயம் உங்களை நான் கதைக்கணும்.
சொல்லு சொல்லு.
நீங்க ரெக்கார்ட் பண்ணிக்கலாம் இல்லைன்னா தெரியாது.
இல்ல இல்ல பிரச்சனை இல்லை.
யூடியூப்ல இல்ல உங்களுக்கு நியாயமான யூடியூபர்ஸை தவிர மிச்சாக்களை நீங்க அவாய்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பர்சனலா நான் சொல்லக்கூடிய ஒரு அட்வைஸ்.
ஓ, அவனை ரஜித்துக்கு கொடுத்து வச்சிருக்கேன்டா. அவன் தான்
இல்ல அண்ணா அப்படி அடிக்க வேண்டாம். அதை அடிச்சா உங்களை பாதிக்கும். யாரையும் அடிக்க வேண்டாம். சிலதை வந்து அவாய்ட் பண்ணுங்க. சாப்பிட போறேன் மச்சான், அங்க போக போறேன், இங்க போக போறேன், வேலை இருக்கு.
எனக்கு மச்சான் யாருன்னே தெரியாடா இந்த வரைக்கும். நீ உன்ன தெரியுமா முதல்ல எனக்கு கண்டிருக்கோம் நான் எங்கேயாவது.
அண்ணா நானும் ஜிஎல் இப்ப சேனலை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் தானே. நானும் தர்சனோ வேற யாரும்
அது எனக்கு அது நேரமே இல்லையா. இப்போ நீ ஏன் கேட்டா சொல்லி போட்டு போறதை தவிர நீ என்ன சேனல், உனக்கு எவ்வளவு பேர் இருக்கு, உனக்கு பின்னால யார் இருக்குது, நீ யார்கிட்ட காசு வேலையிறாண்டு ஒன்றுமே எனக்கு பாக்குறது டைம் இல்லடா.
அண்ணா நீங்க அப்படி போகாதங்க. தயவு செஞ்சு நான் கும்பிட்டு நான் தம்பியா சொல்றேன்.
இப்ப நிப்பாடி போட்டேன்டா, இப்ப நிப்பாட்டி போட்டேன். நான் ஒன்றுக்குமே போறேன் இப்ப.
இல்ல நான் கேட்டா கூட எனக்கு தராங்க. நீ போட அங்கலாண்டு எனக்கு காதை பத்தி போட்டு நீங்க போயிட்டே இருக்கணும். நீ உங்க ஒரு
ஓ இல்ல இப்ப நிப்பாட்டி
போட்டேன்டா நான் நாளை.
இன்னொரு விஷயம், நீங்கள் ஒரு தேடப்படுற ஆளா இருக்கணுமே தவிர நீங்க வந்து ஒவ்வொரு நாளும் போய் மீடியாக்கெல்லாம் மோத கொடுக்குற அளவே கூடாது நீங்கள்.
இல்ல இல்ல, அது அந்த ஒரு பொம்பளை பிள்ளை உண்டு, அவளோட இப்ப கிட்டத்தட்ட ஒரு மாதமா கேட்டு கொண்டு வந்தவள். அப்ப எல்லாருக்கும் கொடுத்துட்டீங்கல்ல, அவன் தான் யூனிவர்சிட்டியில படிக்கிறேன் அண்ணா பொலிட்டிக்கல் சயின்ஸ், எங்களுக்கு யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்டுக்கு தர மாட்டீங்க அப்படி இப்படி என்றெல்லாம் சொல்லதான். அப்ப இவங்க போய் யூனிவர்சிட்டி இதுல ஸ்டூடெண்ட் யூனியன்ல ஏதாவது சொல்லிவிட்டாங்க, அண்ணா ஜூனியர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எதிராக நிற்கிறார், ரெண்டு பிரச்சனையா வர மாட்டேன் கொடுத்தா நான் வாரம் வந்து நான்
ஆனா சில உங்களை வந்து என்ன சொல்றது, லீட் பண்றது அட்வைஸ் பண்றது யாரும் இல்லாத ஒரு நிலைமை வரைக்கும் நான் ஃபீல் பண்ணினேன். அதுக்காக தான் நான் சொன்னேன்.
இருக்காது.
என்ன சொல்லுங்க அவனை, இப்ப எல்லாத்துக்கும் போய் சும்மா போய் இப்ப நீங்க போய் நிக்க அவன் நாலு கழி உங்களுக்கும் சூடாகும். இப்ப நீங்கள் தனியா நின்று இவ்வளவு விஷயத்தையும் சேலஞ்ச் பண்ணி கொண்டிருக்கல வந்து உங்களுக்கு
இல்ல அதுக்கு கேள்வி கேட்கறதுக்கு நீங்க பயப்படுறீர்களா? நீங்கள் நல்லவரா கெட்டவரா அப்படியாடா கேள்வி கேட்கறது?
எனக்கு தெரியுமா, நான் அந்த வீடியோ நான் பார்த்தேன். நான் அவன ஒரு அவன் இப்ப நான் ஒரு தனிப்பட்ட முறையில தாக்க விரும்பலைன்னா இப்படி போனா வந்து இப்படியான சம்பவங்களுக்கு போக வேண்டி வரும்.
எனக்கு அவன் யாரோ அவனடா சாப்பிட்டு கொண்டிருக்கேங்க, நான் போய் சில்கோட சாப்பிட்டு கொண்டு வந்தேன். நான் வந்து கேட்டான், அண்ணா உங்களோட சாப்பாடுக்கு நான் பே பண்றேன்.
ஓ ம்
அப்ப நான் சொன்னேன், அடே இந்த லூசா இந்த காசு இல்லை நினைச்சு கொண்டியா, நான் இந்த காசு நான் பே பண்ணேன், நீங்க சாப்பிட்டு கொண்டிருக்க மாதிரி ஒரு வீடியோ ஒன்று எடுக்குவான்னு கேட்டான்.
ம்
அப்ப நான் சொன்னேன், கோவம் வந்துச்சு. அப்ப நான் சொன்னேன், அப்போ நான் வெளியில சொல்லி போட்டு தான் வந்தேன், நான் சாப்பிட்டு வந்து வெளியில வச்சு அந்த கதிரையில வச்சு வீடியோ சார்ந்து குழப்படி செய்யாத, நான் என்ன சாப்பிட விடந்து போட்டு சரி.
ஆ
அப்ப சுத்தி கொண்டே நின்றான்டா. ஆனா ஒரு போட்டோ செல்ஃபி எடுக்கிறேன். அப்ப நான் கோவம் வந்து நான் சொன்னேன், இதுக்கு மேல நீ போட்டோ எடுத்தீங்கன்னா நான் இதை என்ன கோவம் பெருமளாப்பா, நீ போய் நில்லு, சாப்பிட்டு கொண்டிருக்கீங்க மச்சான், அதையும் எடுத்து போடுறேன்னா நோண்டி வேலை இல்லை.
அப்ப உங்களுக்கு விளங்குதா சில விஷயங்கள் இப்ப?
அது எனக்கு தெரியாது, அவன் நேரம் இல்லை. அப்ப பிறகு பாக்குறான் கஷ்டப்பட்டபடிய மாதிரி
ஆனா நீங்கள் வந்து இப்படி சொல்லலாம் தெரியான்னு சொல்லலாம். அது நீங்கள் ரெண்டு பேரும் இல்ல, நான் சொல்றேன் கேளுங்க.
எனக்கு நான் ஒரு நாள் மேடம் யாழ்ப்பாணம் அந்த தியாகின்ற வீடியோ கூட ஒரு வீடியோட நான் பார்த்தேன் இல்லை அந்த நேரம் குழந்தை நிக்க.
ஆனா கொஞ்சம் ஸ்டடி பண்ணுங்க யாழ்ப்பாணத்தை. இப்ப வாரம் போறலாம் நீங்க மோசமா நம்புறீங்க எல்லாரையும். அதான் உங்களை இவ்வளவு நிலைமைக்கு காரணம்.
இல்லடா, நான் நினைச்சேன் இந்த செம்மறியாரும் கஷ்டப்பட்ட கிளிநொச்சி பொடியனா இருக்கும். அப்ப நான் ஒரு வீடியோ ஒன்று கொடுத்தா இதுக்கு ஒரு 4 சப்ஸ்கிரைபர் வருமானு ஜோதிச்சு ஒன்று கொடுத்துட்டாப்ப நான்
ஆனா அப்படி நினைக்கிறாங்க யாரு அடுத்தவனா பழி பாக்குற அவ்வளவு பேர் தான் நடு ரோட்ல நிக்கிறேன் இன்றைக்கு. அந்த வேலை செய்யாங்க திருப்பி திருப்பி. உங்களுக்கு அது விளங்க இல்ல. அட்லீஸ்ட் உங்களோட நிக்கிறதும் இல்ல உங்களுக்கான காய்ச்சி கொண்டு யார்கிட்டயாவது கேட்டு போட்டு டிசைட் பண்ணுங்க.
இவன் வந்து வீடியோ எடுத்து போட்ட அப்புறம் நான் படம் போட்ட அப்புறம் தெரியும் நான் அந்த யாழ்ப்பாணம் ரஜித்.
ஆனா அதைத்தான் சொல்றேன், தயவு செஞ்சு இப்படி செய்யாங்க, இப்படி போகாதேங்க. உங்களோட டிமாண்ட் நீங்க தயவு செஞ்சு குறைக்காங்க. நான் உங்களுக்கு பர்சனலா இப்ப நீங்க
இது இவனுக்கு என்ன நியூஸ் போனது தெரியாடா. நான் அவங்க அந்த கேம்பஸ்காரருக்கு தான் நாங்க வாரம் அவங்க என்ன சாமான் கேம்பஸ் இதால தாங்கள் வாரம் வந்தாங்க, நீங்கள் எங்க ஜூனியர்ஸ் தானே வர மாட்டீராண்டு. சரிடா, அப்ப இதுதான் கடைசியா வாரம்னு போனா இவன் வந்து நின்றாண்டா. இல்ல அவங்க எல்லாம் டேபிள்லாம் செட் பண்ணி போட்டு வெளியால இருக்கிறாங்க.
ம்
இந்த செம்மறி வந்து நின்று அவங்க நான் அவங்கள்ட்ட சொல்லி வந்தா இருங்கடா அப்பா, அவங்க ஒரு மணில இருந்து நிக்கிறாங்கடா. நான் போனது 2:30க்கு.
ம்
அப்ப இவர் வந்து டப்புன்னு அந்த நான் சாப்பிட்டு கொண்டு கேட்க இந்த வீடியோ எடுத்து விட வாண்டு. அப்ப நான் சொன்னேன், ஆனா நான் உங்களுக்கு சாப்பாட்டை பே பண்றேன், அதை பற்றி யோசிக்காங்க கொண்டு.
உங்களுக்கு தெரியாதுன்னா ஃபர்ஸ்ட் டேல வந்து உங்களை அரெஸ்ட் பண்ண போறாங்கன்னு சொல்லி எனக்கு வந்து ரெண்டு பேரும் அங்க அடிச்சோன்னா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்டா வந்து நானும் இன்னொருத்தரும் லைவ் போட்டு.
ஆஹா, எனக்கு அது உஷாந்த ரெண்டு பேரை மாறி இல்ல குழம்புடா. நான் அவன் சாருங்கனை தான் நினைச்சு கொண்டு தான்டாப்பா, அவனை தான் இந்த இன்டர்வியூ கொடுத்துறான் நான்.
ம்
அப்ப எனக்கு நீங்க வாழ்க்கையில ஆனா ஐபிசி உஷாந்தனு பேரை தான் சேவ் பண்ணிருக்கேன் நான்.
ம் அப்ப வந்தோடனே அந்த நேரத்துல இருந்து நாங்க நின்றது.
அப்ப நான் நினைச்சேன் நீ
எங்களுக்கு தெரியும் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது, எது போடணும் எது போடக்கூடாது எங்களுக்கு தெரியும். என்ன இன்று வரையும் உங்களை பற்றி தப்பா நீங்க சரியான சரியா தப்பா சரியா எனக்கு தெரியாது.
ஆமா இல்ல நீ அன்றைக்கு வந்து அந்த கோயிலடியில வந்து நீ கேட்க மாட்டா, நான் உனக்கு அதான் எனக்கு ஞாபகம் இல்லை.
ஆனா வந்து எனக்கு தான் வந்தீங்க, எனக்கு தான் வந்தீங்க.
அப்ப உனக்கு யாருன்னு தெரியுமா உன்னை எனக்கு இல்ல நேர கண்டு கண்டு கதைச்சா இருக்கிறான்.
இல்ல நான் ஹாஸ்பிட்டல் நீங்க என்ன கணக்காச்சுனீங்க அந்த இரவு உங்களை அரெஸ்ட் பண்ண போறேன்னு நிக்கக்குள்ள.
இல்ல நான் சொல்றேன்டா, நீ jaffna ஓல்ட் பாய்ன்னு சொன்னா அப்புறம் தானே எனக்கு தெரியும் நீ jaffna.
ம் ம் ம்.
அப்ப எனக்கு நீ யாருன்னு தெரியா ஒன்னும் தெரியா, ஏதோ என்னடா கேட்கிறாய், நான் உண்மையை சொல்லி விடுவேன். அதை கொண்டு நீ போட்டா உனக்கு ஒரு நான் யூடியூபர்ஸுக்கு ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்கேன், அப்ப இப்படி செய்யாதீங்களா சரியில்லைன்ட்டு.
நான் வந்து எனக்கு எந்த வருமானத்துக்காக நான் ஓடுறேன். நீங்க இந்த சேனல் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோ த்ரூ பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
இல்ல அது கூட அவர் கொஞ்சம் பேர் இதுல வச்சிருந்தவர், என்ன வேன்ல வச்சிருந்தவர். அங்க நான் இங்கே வந்து நான் பேசி போட்டு வந்துட்டேன். நான் பேசுறேன் அவங்க படியில வந்து மற்ற யூடியூப் படியில வந்தா அண்ணா நீங்க வாங்க போவோம் இது காணும் கூட்டின்னு போயிட்டாங்க. அதுதான்
நீங்க கொஞ்ச நாள் கொஞ்சம் கொஞ்சம் சைலண்டா இருங்கன்னா அப்புறம் இல்ல ஒரு அட்வைஸ் எடுங்கன்னா இல்ல உங்களுக்கு அட்வைஸ் பண்ணணும்னா ஏதாவது கேளுங்க. நான் மீடியா சைட் போறேன்னா என்னட்ட கேளுங்க. நான் வந்து 10 வருஷத்துக்கு மேல இங்க மீடியால இருக்கிறேன். எனக்கு எது சரி இது எப்படின்னா தெரியும். இப்ப ஏதோ ஒரு லிமிட்டுக்குள்ள இருங்க. நான் சும்மா போய் கண்டபடி எல்லா இடத்தையும் முகத்தை காட்டி வந்து தேவையில்லாம பழுதாக்குறீங்க.
இது நான் இவனை வர சொல்லல, இவன் போறோம், இவனை யாரோ கோல் பண்ண வேண்டாம், நான் கோல் எல்லாம் ஆன்சர் பண்றேன் தானே.
இல்ல இல்ல சிம்பிளா சொல்லேன்னா வர சொல்லாத ஆட்களுக்கு வந்து நீங்க ஒரு நாளும் கொடுக்காயங்க. அதை ஒருத்தனை கொடுக்குறேன்னு சொன்னா அதுக்கு மேல கேட்டு சரி பிள்ளை கேட்பால சும்மா கொண்டு வித்து கொண்டு இருக்காங்க. நேத்து கொடுத்த வீடியோ கூட இன்றைய வரையும் வித்து கொண்டு இருக்காங்க. அந்த பியரை குடிச்சது அப்பா சொன்னது அம்மா சொன்னது அதெல்லாம் தேவையில்லைண்ணா உங்களுக்கு. நீங்க இருக்கிற லெவல் என்னன்னா கூட
இல்ல அது என்ன சொல்லுவான் பிரச்சனை இல்லை.
இல்ல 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 அது நீங்க சரி பிழை இல்ல, சரி பிழை இல்ல அண்ணன் கேமரா நீங்க எழுதின போஸ்ட் எல்லாம் சரி, ட்ரைபோட்டையும் கேமரா தூக்கி எல்லாரையும் வந்து நீங்க நம்புறீங்க.
அவன் விதுவுல பிள்ளை இல்லை, அவன்கிட்ட கேட்க வந்து
அதுதான் உங்களோட பிரச்சனை. உங்களுக்கா நிக்கிறவன் இல்ல ஒருத்தன் எவ்வளவு சரியா ஒரு விஷயத்த கொண்டு போறான்னா தேடி பாருங்க முதலாவது.
சரியோ
நீங்க அந்த விஷயத்துல லிமிட்டா இருங்க. நான் உங்களுக்கு பர்சனலா இது நீங்க ரெக்கார்ட் பண்ணி போட்டாலுமே எனக்கு கவலையே இல்லை.
இல்ல. இனி நான் முதல் ஜோதிச்சு நான் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி போட்டு இந்த சேனல் ஓப்பன் பண்ணி எனக்கு இந்த கேப் கார்டு எல்லாம் அடிச்சு எனக்கு எல்லாம் டைம் இல்லை மச்சான் அதுக்கு.
இல்ல இல்ல இப்ப நீங்க இந்த ஆடியோ போட்டா கூட இல்ல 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 நீங்க இந்த ஆடியோ போட்டா கூட எனக்கு கவலை இல்ல. ஆனா நான் சில விஷயங்களை சொல்லணும், பர்சனலா சொல்லணும்னா உங்களுக்கு டைம் கேட்டா நீங்க டைம் பிஸியா இருப்பீங்கன்னா நான் தான் பர்சனலா இதுல சொல்றேன் போன்ல.
ஆமா
சரியோ? சில விஷயத்துல ரெஸ்ட் உங்களை தேடணும் பண்ணா நீங்க போய் எல்லா இடத்தையும் போக கூடாது. எங்க அர்ஜுனா எங்க அர்ஜுனான்னு தேடுற அளவுக்கு நீங்க வச்சுக்கொள்ளுங்க.
இல்ல இன்றைக்கு வேற ஒரு மீட்டிங் ஒன்று இருந்ததா, முக்கியமான ஒரு பெரிய ஒரு மீட்டிங் ஒன்று இருந்தது. அப்ப அது 3 மணிக்கு இருக்கத்தக்கனையா நான் இவங்கள்ட்ட வந்து சரி நான் 1:30க்கே வாரேன், உங்களை ஒரு 1:30 மணியா தாரேன், பிரச்சனை இல்லையாண்டு. ஏன்னா இவங்க மாறி மாறி எழுதியட சனத்தை குழப்பறதை விட இந்த வாய்ஸ்ல போடுற.
அப்படி கொடுக்க வேண்டாம், அப்படி கொடுக்க வேண்டாம். நீங்க கொஞ்ச நாளைக்கு சைலண்டா இருங்க. நீங்க அப்படி கொடுக்க வேண்டாம். ஒருத்தருக்குமே ஒண்ணும் செய்ய வேண்டாம். ஈவன் நாங்க கூட போட அவசரம் நாங்களை விட தள்ளி விட்டு போங்க. நீங்க எனக்கு அப்படி செய்யுங்க.
ஆமா
கொஞ்ச நாளைக்கு தேடப்படுற ஆளா மட்டும் இருங்க. நீங்க சும்மா காசு காசுன்னா தேவையில்லாம வந்து உங்களோட இமேஜை நீங்க டேமேஜ் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க.
இல்ல இவனை பார்க்க பா மாதிரி கிடந்துடாப்பா.
அண்ணன் பாவம் பாக்காங்க, பாவம் பார்த்த எல்லாரும் தான் பரதேசியா நிக்கிறாங்க ரோட்ல.
அதான்
உங்களோட கெத்து நீங்க இவ்வளவு டிகிரியை முடிச்சு போட்டு வந்தா இப்படி காய்ச்சல் நிக்க எல்லாரும் சில்லற மாதிரி உங்களை நடத்தி கொண்டு இருக்காங்க. என்ன
அதுல இருக்கான் கொமெண்ட் பார்க்க. இது நான் வெண்ட கொமெண்ட் தான் இன்றைக்கு வாசிச்சிருக்கேன்.
இல்ல
வேற ஒரு நாளும் கொமெண்ட் வாசிக்கிறேன் நான்.
இல்ல, நீங்கள் என்ன பற்றி சொன்னோன்னு வந்து கணவர் அடிச்சு எனக்கும் வாய்ஸ் போட்டு உங்களுக்கும் வாய்ஸ் போட்டு மாறி மாறி எல்லா இடத்தையும் போட்டு கரணைக்கும் போட்டு அங்கேயும் போட்டு இங்கேயும் போட்டு எல்லாம் போட்டு இருந்தாங்க.
ஆமா
அப்போ கூட நான் உங்களை தாக்கி ஒரு விஷயம் கூட நான் போடல. என்ன ரீசன் தெரியும்.
இல்ல ஐபிசி உஷாந்தன் நான் நீ அவன் தான் நினைச்சோம். எனக்கு நீ என்று தெரியாடாப்பா. நான் சேவ் பண்ணி வச்சிருக்கிறேன், நீ கால் பண்ணி சொல்லுவாய் அண்ணன் நான் ஐபிசில இருந்து காய்க்கிறேன் உஷாந்தன் என்ற பேர். பின்ன அங்க போவ அவன் வாங்குவானான்னு கூட்டிட்டு போனான்.
ம் ம்
அப்ப நான் நினைச்சேன் அவன் தான் நீ.
ம் இல்ல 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 இல்ல, அப்படி இல்லைன்னா அப்புறம் நீங்க இவ்வளவு அடிச்ச அப்புறம் கூட நான் உங்களுக்கு ஒரு நாள் அடிக்கிறேன்னு எனக்கு தெரியும்.
உனக்கு அடிக்கிறடா நான் உனக்கு அதான் அன்றைக்கு அவன் 6 ரூபான்னு தானே சமூகம், அவனுக்கு செந்தூரன் எழுதி போட்டேன் பேர் தெரியாம.
சொல்ல. ஓ
அப்ப அவங்க நல்ல விஷயம் பண்ணா நீங்க நல்ல ஆளும் செந்தூரன் மாத்தி எழுதிருக்கீங்க.
ம் ம் ம்.
நம்ம இந்த பேர் செந்தூரன் இல்லையா உனக்கு தாட்டா எழுதிட்டா செந்தூரன் இல்லையாடா?
ஆனா உங்களுக்கு ஒரு சிம்பிளா இல்ல
அவன் அந்த பாட்டும் போடல.
சிம்பிளா ஒரு விஷயம் சொல்றேன்னா, இந்த மீடியா பக்கம் போறேன்டா ஜஸ்ட் உங்களுக்கு விருப்பம் வேண்டாம், நான் ஃபோர்ஸ் பண்ண இல்லை.
ஆமா
உங்களுக்கு 7 மண்டா உங்களுக்கு ஐடியா இருந்தா இல்ல கொஞ்சம் சேஃபா இருக்கணும்னு சொன்னா நீங்க என்ன கேட்டுட்டு போங்க, நான் உங்களை சப்போர்ட் பண்ணுவேன்.
ஆமா.
யாரை பற்றியும் எல்லாரை பற்றியும் பிசி பண்ணிருக்காங்க நினைச்சுவாங்க.
நேற்று ஒரு ஃபாரின் ஆக்கள் வந்து சொல்லிக்கணும், தாங்கள் புதுசா ஒரு மீடியா ஸ்டார்ட் பண்ண போறோம், அதுக்கு வந்து நீங்க ப்ரெசென்டரா இருங்க, உங்களுக்கு 10 lakhs per month ஆரம்பிண்டாங்க.
ஆனா நான் சொல்றதை கேளுங்க நீங்க முதல்.
சரி நான் சொன்னேன் எனக்கு ஐயோ ஒரு சதவீதம் வேண்டாம், என்ன ஆளை விடுங்க, நான் எனக்கு பிஹெச்டி டிபி எல்லாம் இப்ப தொங்கி போயிருக்கு, லெக்சர் ஒன்றும் போகாம பிஹெச்டியில தீசிஸும் கொடுத்துட்டேன், அதுக்கு ரிப்ளை வந்து கிடக்கு, அதை கூட என்ன பார்க்கல.
ம் ம்.
பிபிஏக்கு கரணியில அப்ளை பண்ணபடி அதோட LLM LLB அந்த ரெண்டு கோமணம் என்ன நடக்குன்னு தெரியாது. இப்போ தான் போய் பார்க்கணும் லெக்சர்ஸ் நடக்குதா.
இல்ல அண்ணா, யாழ்ப்பாணத்துல நீங்க ஒரு ஏதாவது செய்ய போறீங்கன்னு சொன்னா ஜஸ்ட் என்ன கேட்டு போட்டு போங்கண்ணா ப்ளீஸ். உங்களுக்கு நான் சொல்றேன், நான் 10 வருஷம் மேல இங்க ஃபீல்ட் ஆகிறேன்.
சரிடா சரி சரி, நான் உனக்கு அடிக்கிறேன். நான்
ஏதாவது யாரு கேட்டா என்ன கேட்டாலும் தயவு செஞ்சு கதைக்க வேணாம், கொஞ்ச நாளைக்கு சைலண்டா இருங்க ப்ளீஸ்.
ஷோர் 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 ஓகேடா.
ஒரு இடமே சத்தம் பண்ணாங்க. இந்த இவர்கிட்ட வந்து குணானே கூட நான் அடிக்க சொல்லி சொல்றேன் உங்களுக்கு.
அடிக்க இப்படியே இதுல போடணும். இதுல நான் முதலாம் தேதி நிக்க மாட்டேன் மச்சான், அதான் பிரச்சனை, இங்க நிக்க மாட்டேன்.
என்ன சொல்றீங்க?
ஓமடா என்னடா முதலாம் தேதி இந்த லீவ் முடியுது. நீ அந்த கடிதத்தை எடுத்து பாரு, நான் டிரெக்டர் கடித கடிதத்துல
ம் ம் ம்.
முதலாம் தேதி தான் லீவு முடியுது. ரெண்டாம் தேதி காலமா போகலாம் சட்டப்படி. முதலாம் தேதி லீவு முடிஞ்சாடா ரெண்டாவது காலமா போய் ரிப்போர்ட் பண்ணலாம்.
ஓகே.
சரி ஓகே, இதுக்கு அவருக்கு 7 மண்டா போடணும். இதை
நார்மல் கால் வரும். நார்மல் வாட்ஸ்அப்ல வரட்டானே?
இது நார்மல் கோல் இல்லை, இது என்னோட காசு வெட்டுமா உங்களுக்கு? வாட்ஸ்அப்பு போடு.
இல்ல இல்ல, அவர் இங்க ஸ்ரீலங்கா தான் நிக்கிறேன். ஸ்ரீலங்கா நம்பரை வச்சு இல்ல, வாட்ஸ்அப்ல தான் அடிச்சு வர போது.
வாட்ஸ்அப்ல போட்டுட்டு அங்கே அவருக்கு போட்டு நாங்கள் போடும்.
ம் ம்.
ஓகே.
இதெல்லாம் கேட்டுக்கொண்டு கேட்க நீங்கள் நினைப்பீங்க, ஐபிசி உஷாந்தன் என்ற பொடியன் வந்து அண்ணாவில் அவ்வளோ பாசம். அதாவது வந்து அண்ணாவில் ஒரு இதால தான் தமிழினம் செத்தது. இப்படி நம்பித்தான் தலைவரும் ஒரு காலத்தில் காத்தோட காற்றா போனவர். நானும் இப்படி நம்பினேன். நம்பினா பிறகு அவரோட, அதாவது யாரு அந்த குணான்றவரோட கதைக்கிறேன். நான் அவரோட கதை கேட்கலன்னு சொல்கிறேன். எனக்கு இன்றைக்கும் நாளைக்கு விடிய நான் பேராதனியில் நிற்கணும் விடிய 8 மணிக்கு. பட் நான் இன்றைக்கு இன்றைக்கு வந்து நான் சரி நின்றுட்டு இரவோடு இரவா பேரதினியை போகும்னு போட்டு நான் அந்த ப்ரோக்ராமுக்கு போனேன். போகும்போது ஒரு ஆள் எவ்வளோ அவமானப்படுத்திடுமோ அவ்வளோதுக்கு பிளான் பண்ணி அது வந்து யார் பாஸ்கரனும் மற்ற இவர் ஐபிசி உஷாந்தனும் இப்படி என்ன கதைச்சோடனே நான் நம்பிட்டேன். ஆஹா, இப்படியெல்லாம் ஒரு தம்பி மாதிரி இருக்கிறாங்களா அவ்வளோ, அதில் இப்படியும் பாசமாக ஒருத்தன் இருப்பானான்னு கூட ஜோதிச்சிட்டேன். சரியா? அதுக்கு பிறகு அவரோட குணான்றவர் இதெல்லாம் பிளான் பண்ணி எப்படி என்ன செய்யணும் வேண்டாம், எனக்கு குத்தில தமிழாக்கள்னு முதுகுல குத்தினான். ஆனால் என்னென்றால் இது Ramanathan Archchuna போலீஸ்காரன் பிள்ளைன்றதை மறந்துட்டாங்களா, தான் பிரச்சனை. அடுத்த ரெக்கார்டிங் எடுப்பாங்க.
ஹலோ.
ஓ, ரெண்டு பேரும் இருக்கீங்க. அர்ஜுனா இருக்கிறேன், நீங்களும் இருக்கிறீங்க, நானும் இருக்கிறேன்.
ஆ ரைட். ஹலோ அண்ணா, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? வணக்கம் டாக்டர். நான் அண்ணான்னு சொல்ல நானும் அண்ணான்னு சொல்லிவிட்டேன். இது உசாந்தன் இந்த ஐபிசி காலத்துல இருந்து எனக்கு 50 வயசு.
வயசு கூட தானே என்னோட இல்லையா? ஆ ரைட். அப்ப அண்ணா தானே, அப்புறம் என்ன அதுல என்ன சந்தேகம்?
இது என்னண்டா உசாந்தன் கேட்டு தான் என்ன நான் இந்த திரைப்பட துறை சம்பந்தமா 2004ஆம் ஆண்டுல இருந்து புலம்பெயர்ந்த தேசங்கள்ல வேலை செய்யறோம். எங்களுக்கான ஒரு சினிமா உருவாக்கணும்ன்ற ஒரு கனவு, அது வியாபார சினிமா மற்றது எங்களுக்கான அடையாள சினிமாக்கள் என்று வேலை செய்து கொண்டிருக்கிறேன்.
நல்ல விஷயம், நல்ல விஷயம் அண்ணா. ஓ ஓ
இப்ப அண்மையில நீங்களும் வந்து ஒரு மக்கள் பிரச்சனையை வெளியில கொண்டு வந்து சோசியல் மீடியா வழிய வச்சு கொண்டிருக்கிறீங்க. அப்ப நான் இங்க வந்த இடத்துல இங்க வந்து நிக்கிறேன்.
ஓமண்ணா.
அப்ப முதலாம் தேதி வந்து அந்த 2 படம் செய்திருக்கிறோம். ஒன்று வந்து ஒரு லவ் ஸ்டோரி ஒன்று, 84ஆம் ஆண்டு 85ஆம் ஆண்டு காலப்பகுதி லவ் ஸ்டோரி.
ஓகே அண்ணா.
ரெண்டாவது படம் வந்து இந்த குழந்தை பிள்ளைகள் இந்த போட்டி கோடுங்கள் பஸ், சிடிபி பஸ் மற்றது இந்த அதை ஓடி ஒரு நாவல் பழம் விற்கிற பிள்ளைய அடிச்சிடுவாங்க.
ஓமாம் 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 ஓ
அது சம்பந்தமான ஒரு
ஆ ரைட். உண்மை கதையா அது இல்லாட்டி நீங்க கற்பனை கதையா?
இங்க நடக்கிறதெல்லாம் உண்மைதானே டாக்டர்? எது போய்
ஆ ரைட் ரைட். சரி சரி. நான் ஓகே ஓகே. எனக்கு நான் உண்மையாக தமிழ் படம் பார்க்குற பிறகு சொல்லுங்க.
அப்ப இவேண்ட அந்த அதை வச்சு 2 படம் செய்திருக்கிறோம். அது இந்த முன்னோட்ட காட்சிகளை வந்து நாங்கள் முதலாம் தேதி வந்து ரிலீஸ் பண்றோம்.
ஆ ரைட் ஓகே. நல்ல விஷயம் அண்ணா.
ஓகே, அப்ப 180 சீட் தான் இருக்குது.
ஓகே
அந்த ப்ரோக்ராம் ஷெடியூல் எல்லாமே போட்டு ஒரு கம்பெனியோட வேலை செய்துருக்க நீங்கள் அதாவது இப்ப உங்களை இன்வைட் பண்றோன்றால் எங்களோட பார்வையாளராக நீங்க கலந்து கொண்டு நாங்கள் என்னத்தை கதைக்கிறோம், எங்களுக்கு என்ன தேவைன்றதை உணர்ந்து கொள்றதுக்காக உங்களுக்கான ஒரு அழைப்பை ஏற்படுத்தியிருக்கிறோம்.
கட்டாயம் அண்ணா, கட்டாயம்.
உசாந்தனிட்ட கேட்டு உங்களால் முடிஞ்சா ஒருக்கா சமூகம் அடையுங்க.
ஓகே ஓகே. கட்டாயம் கட்டாயம் பாருங்க. எனக்கு இப்போ உங்களை அதுக்கு ஏதாவது இன்ட்ரோவோ இல்லை ப்ரோஷரோ இல்லாட்டி ஏதாவது அடிச்சிருந்தா எனக்கு அனுப்புங்க. நான் அதை எந்த ஃபேஸ்புக்கில் போடுறேன்.
ஒன்றும் போடாதீங்கம்மா, ஒன்றும் டாக்டர் போட வேண்டாம்.
Ah right ah right
நீங்க முதல் வந்து நாங்கள் யாருக்காண்டி இருக்கிறோம், நாங்க என்ன செய்யறோம், எங்களோட பொடிகள் இந்த கெப்பாசிட்டி என்ன, இங்க யாழ் மாவட்டத்தில் இருக்கிற திரைத்துறை சார்ந்த கலைஞர்கள் இந்த இது என்னன்றதை நீங்க ஒருக்க பார்த்துட்டு, நீங்க பார்த்த பிறகு கதைங்க.
okay sure sure okay அண்ணா, ஓகே
அப்ப அதான் உங்களுக்கு நல்லது. என்னடா இப்ப இந்த வித்தியாசமா என்ன கேட்க, எனக்கு தேவை என்னன்னா உங்களை மாதிரி படிச்சாக்கள், சமூகத்துல வேலை செய்யற அரசியல்வாதிகள், எங்களை மக்களுக்காக உழைக்கிற செயற்பாட்டாளர்கள் எல்லாரும் வந்து எங்களோட பொடிகள் இருக்கிறத பார்க்கணும். மற்றது எங்களோட யாழ்ப்பாணத்திலேயோ இல்லாட்டி எந்த மாவட்டத்திலே இருக்கிற தமிழ் கலைஞர்கள், திரைப்படத்துறை கலைஞர்களும் வந்து வளர வேணும். எல்லாரும் வந்து எங்கள்கிட்ட இருந்து சுரண்டி கொண்டு போறதை தான் பார்க்கணும் மொழியே எங்களோட பொடிகளை வளர்த்து விடுறதுக்கான எந்த இதுவும் இல்லை.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி அண்ணா, ஆமாம் உண்மைதான்.
இது முற்று முழுதா வந்து எங்களோட கலைஞர்கள், ஈழத்து கலைஞர்கள் தான் இந்த ரெண்டு படத்திலேயும் வேலை செய்திருக்கணும். ஒரு வெளிநாட்டுக்காரரும் இல்லை.
ஆமாம் ஆ ரைட் ரைட் ரைட். இந்த மட்டக்களப்பு படம் கணக்கு மக்கள் மட்டக்களப்பு பக்கம் கணக்கு படம் எடுக்கிறவே.
ஸோ அதுலேயும் வந்து
அப்ப எனக்கு ஒரு அவர் சூனன் உங்களுக்கு தெரியுமா? டாக்டர் சூனன்
இல்லை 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 திரைத்துறை சேர்ந்த
அவர் ஆர்டிஎஸ் இப்ப வவுனியால டிரெக்டரா இருக்கார். அவரும் போய் படங்கள் நடிக்கிறவர், டாக்டர் மாதிரி நடிக்கிறவர். அப்ப அவர் இருக்கா சொன்னாரு எனக்கு அதுக்கு உன்ன கேட்கறாங்களே, இந்த உண்ட ஆச்சரிய நாலேஜ் இருக்கிறபடியா உன்னை கேட்கறாங்க வாரியாண்டு. மட்டக்களப்பு பக்கம் எடுக்கிறவங்க தெரியும். பட் இங்கேயும் ஒரு ரெண்டு மூணு எடுத்து இதுல போடுறவங்க அதே நான் பார்த்திருக்கேன். நான் சும்மா அப்பப்ப ஏதாவது ஃபேஸ்புக்ல வந்தா பாக்குற வழியே, மற்றபடி எனக்கு அது சம்பந்தமா டீப் நாலேஜ் ஒன்றும் இல்லை. பட் எனக்கு ஒரு கலரசனை இருக்கு, அது உங்களுக்கு சந்தேகம் வர வேண்டாம்.
மற்ற இது வந்து நான் என்ன செய்யறேன்னா, இப்ப வந்து நாங்கள் ஈழத்து சினிமாவை வளர்க்கிறோம், நாங்கள் ஈழ சினிமாவை அப்படி இல்லை. இது ஒரு கொமர்ஷியல் சினிமா, நடந்த சம்பவங்கள் எல்லாம் எங்களோட நாட்டில் நடந்திருக்கு.
சரி, ஓகே ஓகே அண்ணா, ஷூர் ஷூர்.
இப்ப தனியா நாங்கள் ஒப்பாரி வச்ச மட்டும் நாங்கள் கணக்கு ஒப்பாரி வச்சு கணக்கு தோத்து போனோம் காசுகளால.
ஆமாம் ஆமாம்
திருப்பி ஒரு படத்துக்கு காசு போட்டா வர்றது இல்லை. நாங்கள் கொஞ்சம் கொமர்ஷியலா கலந்து அவைக்கு எல்லா விஷயத்தையும் சொல்ற மாதிரி தான் இருக்கும்.
ஆ ரைட்,
மற்றது தமிழுக்கோ தமிழ் இனத்துக்கு எதிரான எந்த விஷயங்களும் இதுவரைக்கும் நான் எந்த படத்திலையும் அனுமதிச்சது கிடையாது. இந்த ரெண்டு படத்திலையும் நான் வேலை செய்யறபடியா நீங்க அதுல 100% நம்பிக்கை கொள்ளலாம்.
ஆமாம் சரி அண்ணா, ஷூர் ஓகே.
அதான் நான் உசாந்தன்ட்ட கேட்டு நான் இப்படி கரையிலும் ஆண்டு நான் உங்களுக்கு
ஆனா நான் கட்டாயம் வரேன் அண்ணா, எனக்கு அதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. முதலாம் தேதி எத்தனை மணிக்கு அண்ணா?
5 மணிலிருந்து 7 மணி மட்டும்.
ஈவினிங் தானே?
ஓ ஈவினிங் அந்த கார்கில் அந்த தியேட்டர்.
ஆ ரைட், அதெல்லாம் ஒரு சிக்கல் ஒன்று இருக்கு.
நான்
நான் சரி ஓகே, நான் முதலாம் தேதி வரேன், ஒரு பிரச்சனையும் இல்லை.
இப்ப உசாந்தனுக்கு அனுப்பியிருக்கிறேன். உசாந்தன் உங்களுக்கு இந்த உங்களோட நீங்க தான் உங்களோட நம்பருக்கும் அனுப்பியிருக்கிறேன். உசாந்தனும் திருப்பி உங்களுக்கு அனுப்புவார்.
ஆ ரைட் ரைட். இதுக்கெல்லாம் இன்விடேஷன் தேவையில்லைன்னா நான் உங்களுக்கு சரியா ஷார்ப்பா 5க்கு அங்கே நிற்பேன்.
மிக்க நன்றி உசாந்தன், மிக்க நன்றி.
Thank you Anna. Okay
நான் ஒண்ணுமே இல்லைண்ணா இதுல, நீங்க ரெண்டு பேரும் தானே.
okay.
நான் ஒரு ஆளா அடையாளப்படுத்தவே விரும்புறேன்.
மற்றது இது இங்க இது உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை பண்ண சொல்றேன். நீங்க சொன்ன வசனத்தையே நான் சொல்றேன்.
ஆமாண்ணா,
இப்ப எங்களோட சினிமா துறைகளை வந்து நாங்கள் எந்த விதமான இடைஞ்சல்களையும் எங்களுக்கு எதிரான விஷயங்களையும் நாங்கள் கலக்கிறோம்.
ஆமாம்
எங்களுக்கு
ஆமாம் ஆமாம்
இதுல நாங்கள் தெளிவா இருப்போம். அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்க வந்தா பிறகு எங்களோட வேலையை பார்த்துட்டு நாங்கள் எப்படி உழைக்கிறோம்ன்றதை பார்த்துட்டு நீங்க உங்களோட எண்ணங்களை பிறகு கதைங்க.
கட்டாயம் என்னால ஏதாவது உங்களுக்கு பிரியோசனம் இருக்குமாண்டா என்னோட கேளுங்க, நான் தாராளமா ஃப்ரீயா செய்தேன்.
இல்ல நீங்க அதை நாங்க பிறகு பார்ப்போம், பிரச்சனை இல்லை. உங்களால பெரிய சொல்லம் இருக்கிறபடியே தான் நான் உங்களை வர சொல்றேன்.
ஷூர் ஷூர், கட்டாயம் கட்டாயம்.
பிறகு பிறகு உங்கள்ட்ட நான் கேட்கிறேன்.
ஓகே, கட்டாயம் நான் கட்டாயம் வரேன்.
எங்களை முதல் பாருங்க, பார்த்துட்டு
நான் ஷார்ப்பா திங்கக்கிழமை நான் எனக்கு நான் பிளான் பண்ணியிருந்தேன் திங்கக்கிழமை கேண்டிக்கு போறதுக்கு. பட் நான் போகையில நான் ஷார்ப்பா 5க்கு அங்கே நிற்பேன்.
நிறைய இது செய்யறதெல்லாம் வந்து இப்ப இந்த முறை வந்து என்னடா இப்ப நீங்க வர்றீங்க, பிறகு உங்களை இன்வைட் பண்ணினா அந்த ஸ்பீச்சுக்கு ஒன்றுமே இருக்காது. எங்களுக்கு ஏற்கனவே திட்டமிட்டபடி நடக்கிற விஷயங்கள் தான் இருக்கும்.
Okay okay, sure sure
எனக்கு நீங்கள் மக்களின் பிரதிநிதியா இருந்து கதைக்கிற நீங்க, அதே மாதிரி எங்களோட திரைப்படத்துறையே நீங்கள் ஒரு பார்வையாளனா இருந்து பார்த்து அதுக்கான இதை சொன்னீங்கன்னா பெரிய சந்தோஷம். காலப்போக்கில நாங்கள் தொடர்ந்து வேலை செய்யலாம், பிரச்சனையே இல்லை.
sure sure sure, கட்டாயம் அண்ணா, கட்டாயம். என்ன வேணும்னாலும் நான் செய்தேன்.
அண்ணா உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இல்லையா அண்ணா?
இதோட முடியாது.
அப்புறம் டயபெட்டிக்காக இந்த பிரச்சனை எல்லாம் இருக்கு, அதை தாண்டி ட்ராவல் பண்றது ட்ரை பண்றது
சேச்சா அடே, அது டயபெட்டிக்ன்றவிட நான் பாஸ்கெட் பிளேயரடா, எனக்கு டயபெட்டிக் பிரச்சனையே இல்லை. அது
அது நான் சொல்லலைன்னா, பட் நீங்கள் சொல்லிக் கொண்டு இருக்கிறீங்க. அப்புறம் அது உங்களுக்கு இஷ்யூ ஆகிடுவாங்க. நான் வந்து இதை பண்ணேன்.
இல்லை இல்லைடா, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை மச்சான். அது வேற சில நேரத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு நான் போகட சனம் கூடிடும்.
எவ்வளோ வக்கரடா உனக்கு என்ன இந்த உடம்புல.
அப்போ டாக்டர்ஸ் அந்த நேரம் இல்லையென்றா இப்போ அது ஒரு பிரச்சனையாகி அடுத்த யூடியூப்ல அடிச்சு விட்டுருவாங்க.
ம்
அதால ஹாஸ்பிட்டலுக்கு போக வழியும் இல்லை.
ம்
நான் பிரைவேட்ல போய் நின்று ஒரு மிஷினை வேண்டினா அப்ப இந்த அதுலயும் அந்த படம் எடுத்து விட்டுறாங்க.
ம்
இவர் பிரைவேட்டுக்கு போகணும்னு சொல்லி போட்டு பிரைவேட்ல போய் நின்று மருந்து எடுத்து கொண்டிருக்கிறார் வந்து. அதைத்தான் அடிச்சு போனாலே மற்றபடி அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் வைக்கிறான்.
ஓகே அண்ணா, ஹெல்த்தையும் பாருங்க. இதுக்கு வந்து வந்தா நல்லா இருக்கும்.
ஷூரா, sure sure sure,
ஏன்னா நான் உங்களோட ஒர்க் பண்ணாபடியா ஒர்க் பண்ணாம இல்லாம உங்களுக்கு நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன்.
right right, okay okay, sure, okay, thank you Anna, thank you.
okay Anna,
Thank you, சந்திப்போம். நன்றி
thank you Anna.
நன்றி நன்றி நன்றி,
Thank you Archchuna.
thank you.
Okay, good night Anna.
Archchuna, bye, good night.
ஓகேடா, பை பை.
இவ்வளோ பாசமாக கதைக்கைகள் நான் நினச்சிருமே பாசக்கார பயப்பிள்ளைகள் போல். அப்போ கட்டாயம் போகணுமெண்டாக்காண்டு இன்றைக்கு பேராதனியை போகாமல் நான் டிரைவ் பேக் பண்ணியிருப்பேன். நான் பேராதனியை போகாமல் இவங்களுக்காண்டி போனான். போன பிறகு ஒரு ஆள் எவ்வளோ அவமானப்படுத்திடுமோ அவ்வளோ பிளான் பண்ணி வர பண்ணி அவமானப்படுத்தி. இதுக்கு பிறகு நான் நினைக்கல பொதுமக்களில் ஐபிசி பாஸ்கரன் இந்த முறை ஏதோ இது போடுறார், இல்லை என்ன சாமான் பாராளுமன்ற தேர்தலில் நினைக்கிறார் போல தமிழ் மக்கள் சார்பாக. அது மாதிரி இப்படி உஷாந்தன் மாதிரியான எடுபடிகளை வச்சு பிளான் பண்ணி அண்ணா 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 உங்களோட உடம்பு பார்த்துக்கொள்ளுங்கன்னு நான் செத்துட்டேன். ஓகே, உண்மையாகவே பாசமாக தான் இருக்கிறாங்க, சரியான கவலையாக இருக்குது. நான் அது பிறகு அந்த விளக்கேற்றி கொண்டு கேட்கிற மாணவன்றது ரத்தத்திலே இருக்குது, அதை நீங்கள் ஒன்றுமே செய்யலை. அது அப்படியே அவமானப்படுத்தின அப்புறம் நான் இறங்கி வழியால் வந்துட்டேன். சரியா? ரைட். அதுக்கு பிறகு நான் வெளியால் வந்த அப்புறம் அடித்த கோலை கேளுங்க. சில பேரை நாங்கள் தோல் அடித்து காட்டுறோம்.
இணைந்து இந்த ரீகல் சினிமாவிலே எங்களுக்கான வாய்ப்பினை தந்து எங்களுக்கான விதங்களிலே ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறது ரீகல் சினிமா குழுவினர் சார்பாக முகாமையாளர் ரகு.
ஓமண்ணா. ஓம் சொல்லுங்கண்ணா. ஹலோ, ஓம் சொல்லுங்கண்ணா.
ஆமாம், சொல்லுங்க.
இந்த இரண்டு திரைப்படங்களுக்கும் தங்களை அர்ப்பணித்திருக்கின்ற இரண்டு இயக்குநர்கள், அவர்களுடைய குழுவினர்கள்
அப்ப இனிமேல் இப்படியான விஷயங்கள் கூப்பிடாதீங்க.
அப்படி இல்லைன்னா நான் அவங்க ஆர்கனைஸ் பண்ண கேட்டபடி தான் நான் கண்டக்ட்
யாரும்
நீங்க கதைச்ச ரெக்கார்டிங்கும் இருக்குதானே
பண்ணேன்.
இந்த நிகழ்ச்சிக்காக கருடன் தயாரிப்பு குழுமத்தின் தலைவராக, பணிப்பாளராக.
நான் போடுவேன். நீங்கள் கதைச்ச.
ரைட், அதுக்குள்ளே அவர் வச்சுட்டார் ஃபோனு. இப்படி துரோகத்தால் தான் தமிழினம் வீழ்த்தப்பட்டது. பட் இந்த தடவை நான் அந்த மாதிரி மொக்க அதாவது அதாவது என்னன்னு சொல்கிறேன், அண்ணன் எல்லாரையும் நம்பினது தானே, நம்பி கேபி அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாட்டையும் காசு கொடுத்து, பாஸ்கரன்ட்ட காசை கொடுத்து அதை வச்சுக்கொள்ளு, நான் சாமனோட வேண்டி அனுப்பி நான் அடிபடுறேன்னு நினச்சி போட்டு அண்ணன் அந்த காட்டு கந்த காட்டுக்குள்ளே நின்று தனி அடிபட்டு கொண்டு இருந்தது. அவ்வளவு நம்பிக்கை ஆக்கல. இவன் அங்கேருந்து உல்லாசமாக இருந்து காசுகள் இல்லாமல் போன பிறகு ஹெலிகாப்டரில் சரி சரி அது கதைக்க விரும்பல. இப்படி இப்படி குத்தப்பட்ட தமிழ்னு தான் நாங்கள். ஆனால் இந்த முறை பிள்ளையார் இடத்துல விளையாடினோம், தான் பிரச்சனை. சந்திப்போம் நாங்கள் பாராளுமன்ற தேர்தலில். இப்போ ஒரு அழைப்புண்டு வந்தது, பாராளுமன்ற தேர்தலில் வந்து பொது வேட்பாளராக வந்து ஒரு நல்ல ஒரு இதயம் கொண்ட ஒருத்தருடைய படத்தையும் போட்டு நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். நான் நினைக்கிறேன் இவர்கள் பிளான் பண்ணி எல்லா நல்லவர்களையுமே கெட்டவர்களாக மாற்றி அவருடைய பேர்களை எல்லாம் இல்லை அப்படின்னு நான் சொல்லவில்லை. அது மதிப்புக்குரிய நீதிபதி இளஞ்செழியன் ஐயா அவர்களுடைய படங்களையும் போட்டு எழுதியிருந்தார்கள். நான் நினைக்கிறேன் அவ்வாறு ஒரு ஒரு உயர்ந்த மனிதனை, ஒரு ஒரு உயர்ந்த ஐயா அவர் நீதிபதி இளஞ்செழியனுடைய குரலை கேட்கும்போது எனக்கு சாதாரணமாக எங்களுடைய அன்னை குரலை கேட்கின்ற மாதிரியான ஒரு மதிப்பு இருக்கிறது. அவரை கூட்டி கொண்டு வந்து இதில் பொது வேட்பாளராக வைத்து திருப்பியும் அரசியலுக்குள்ள கொண்டு வந்து என்ன சாதாரணமாக ஒரு மெடிக்கல் சூப்பரிண்டென்டாக இருந்த என்ன கொண்டு வந்து இதை இப்படி ஆக்கிட்டோம், சரி எந்த வாழ்க்கையை கெடுத்துட்டோம், இப்படி பிளான் பண்ணோம். இது இந்த தமிழ் எங்களை சரியான கவலை என்னென்றால் சிங்களவர் அப்படி செய்கிறீர்கள். நாங்கள் துருவத்து கண்டே எட்டப்பன் காலத்திலிருந்தே, கட்டப்பொம்மன் எட்டப்பன் காலத்தில் இருந்தே உங்கள் ரெண்டு பேர் இருக்கணுமா என்ற பேர்களை சொல்ல முடியல. அந்த காலத்திலேருந்து நாங்கள் இந்த துருவத்துக்கான இந்த துருவத்தை நினைக்க சரியான கவலையாக இருக்குது. ஒருத்தனை இப்போ அவமானப்படுத்தணும் மட்டும் பிளான் பண்ணி அண்ணா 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 நீங்கள் எங்கள்கிட்ட கேட்டு செய்யுங்கண்ணா, எங்களை நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்கண்ணான்னு சொல்லி அதை விட கிண துருவங்கள் இருக்குது. டைம் வரைக்கும் அது எல்லாத்தையும் பார்த்துக்கொண்டோம். ஓகே, இதுக்கு பிறகு நான் ஒரு இன்வைட்டியாக இப்படி போனதுக்கு நான் சரியாக வருத்தப்படுறேன். அது மட்டும் இல்லை, நான் நினைக்கிறேன் தமிழ் மக்களுக்கு இப்போ ஐபிசி உஷாந்தன் யாருன்னு தெரிஞ்சிருக்கும், பாஸ்கரன் யாருன்னு தெரிஞ்சிருக்கும். நான் நீங்கள் கேட்டதுக்காண்டி உங்களுக்காண்டி என்னுடைய மானம் எல்லாத்தையும் விட்டு கீழே வந்தேன்னா அப்போ சில பேர்கள் இருந்தவர் இவரோட எங்களுக்கு டீல், இவரோட காசு டீலுன்னு சொல்லி அங்கே இவர்கள் வந்து ஐபிசி பாஸ்கரனை அழைத்திருந்தார்கள். ஐபிசி உஷாந்தன் அங்கே நின்றிருந்தார். அது தவிர அந்த பேர் போன ஒன்று ரெண்டு கதைக்க விரும்பல. ஓகே, நாங்கள் மக்கள் பிரதிநிதியாக மக்களாக இருந்து கொள்கிறோம். மக்களுக்கு இது விளங்கி இருக்கும்னு நினைக்கிறோம். தமிழருக்கு எதிர் தமிழ் தான். நீங்கள் வடிவாளி கொண்டிருக்கிறீங்க, நாங்கள் சந்திப்போம். நான் சரியான கவலையோடு நடத்துகிறேன். நீங்கள் கேட்டது கண்டி அந்த லைவ் என்றபடியாக நான் வடிவாக கதைக்கிறேன். அந்த லண்டன்ல இருந்து கொஞ்சம் பேருக்கு போயிடலாம். நீங்கள் ஐபிசி பாஸ்கரன்னா மாதிரி கடவுளை தெய்வமே இல்லை, அவர் உழவிற்கு சாப்பாடு கொடுக்குறாரு, வேலையெல்லாம் கொடுக்குறாருன்றும் எனக்கு தெரியும். வேறு பொம்பளை பிள்ளைகளோட எல்லாம் பிரச்சனை தெரியும். நீங்கள் தான் சொல்லுவேன், நீங்கள் சொல்லிக்கிங்க கால் பண்ணி. நான் காணையில் நான் கண்டா தானே சொல்லணும். அவர் அப்படி கொடுக்குறாரு தெரியாது. கண்ட வீடியோக்கள் வந்தால் லிங்குகள் இருந்தால் போட்டு விடுங்க. சரியான கவலையாக இருக்குது. இப்படியான ஆட்கள் வந்து எங்களோட தமிழ் மக்களை பிரதிநிதிப்படுத்தி எங்கே போய் நிற்க போகுது எங்களோட தமிழினம், இன்னும் எங்கே போய் நிற்க போகுது நீங்கள் தான் யோசிக்கணும். அரசியல்வாதி அரசியல்வாதி என்று ஒவ்வொரு தெப்பங்களுக்கும் பானையை சட்டியை தட்டி கொண்டு இருந்தோம். இப்போ திருப்பி இன்னொரு வித்தியாசமான வகையில் இவர்கள் வழியால் வந்திருக்கிறாங்க. நாங்கள் மக்களும் செய்கிறோம், ரீச்சாக கட்டுறோம், ரீச்சாவில் வந்து இவ்வளோ செய்கிறோம், பைத்தங்காயை பிடுங்குறோம், புடலங்காயை பிடுங்குறோம், பைத்தங்காயை விற்கிறோம், பைத்தங்காயை விற்று இவ்வளவு காசு வந்து அடே பைத்தங்காயம் ஆடி கூடும் இல்லை எங்களோட தமிழ்நாட்டுக்கு தேவை. சுயநிர்ணய உரிமை, வடக்கு கிழக்கில் சொந்தமாக தங்களோட மண்ணில் வந்து சாப்பிட்டு படுக்கணும்னு யோசிக்கிறான் தமிழினம். நீங்கள் ஏமாத்திரியல் ஒரு காலத்தில் அபிவிருத்தி என்று ஏமாத்திரியல், ஒரு காலத்தில் பைத்தங்காய் ரீச்சாண்டு ஏமாத்திரியல், ஒரு காலத்தில் ஐபிசி என்று ஏமாத்திரியல். சரி பரவாயில்ல, பாப்போம் என்ன நடக்குண்டு. நாங்கள் மீண்டும் சந்திப்போம். நான் தமிழனடா, அதில் எழும்பி வந்துச்சு. வீடியோ எடுத்து போட்டிருப்பாங்க அது யாராவது. Thank you so much.